நல்லா பழமை வாய்ந்ததுங்க. வாராகி நல்லா நன்மையும் நல்லா கொடுப்பா.
கோயில் வரசக்தி வராகி இந்த ஆலயத்துக்கு வந்தவங்கெல்லாம் பெருமையெல்லாம் அதிகமாக உண்டாகுது. 7 வருஷமா குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த ஆலயத்துக்கு வந்த பிறகு குழந்தை பாக்கியம் உண்டாகி இருக்குது. இப்போ 5 மாதம் முழாமல் இருக்காங்க. அந்த மாதிரி பலனெல்லாம் நிறைய இங்கே பெற்றிருக்காங்க. இந்த வராகி அம்மன் வரசித்தி வராகி, அதனால் இந்த பெருமையை வந்து இந்த ஊர் மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் பெருமை சேரும்.
என் பேர் கலைச்செல்விங்க. நான் வாராகி அம்மன் ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன். இங்கே புதுசாக ஒரு வாராகி அம்மன் அருள்வாக்கு சொல்கிறதா சொன்னாங்கன்னு நாங்கள் வந்திருக்கிறோம். வந்தால் இன்னைக்கு பஞ்சமின்றதுனால அந்த அம்மாவை கரகத்தோடு ஜோடிச்சு நெருப்பு சட்டி எடுத்து பல வேண்டுதல்களோடு இங்கே வந்திருக்கிறாங்க. அந்த அம்மாவுடைய மகிமையும் அருமையும் பற்றி எங்களுக்கு நல்லா தெரியும். அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஊர்க்காரங்களுக்கும் பக்கத்து இதில் இருக்கிறவங்களுக்கும் ஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்கும் நல்லதே நடக்குது. அந்த அம்மாவை நம்பி வரவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது தான் அந்த அம்மா பண்றாங்க.
எப்படி வரணுமா? இந்த
இப்படி வரணும்.
வேலூர் மாவட்டம் வெட்டுவானம் கிராமம்,
வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா இறங்கி வெட்டுவானம் அருள்மிகு எல்லையம்மன் கோயில் இருக்கு இல்லைங்களா, வெட்டுவானம் எல்லையம்மன் கோயில் பக்கத்துல
வெட்டுவானம் அருள்மிகு எல்லையம்மன் கோயில் இருக்கு. பக்கத்துல தென்புறம் வடபுறம் எல்லையம்மன் கோயில், தென்புறம் வராகி அம்மன் கோயில்.
தென்புறம் வந்து வாராகி அம்மன் கோயில் அமைச்சிருக்கிறாங்க.
ஆம்பூர்லேருந்து வெட்டுவானம் வாராகியம்மா கோயிலுக்கு வந்துக்கிறோம்.
என் பேர் சங்கீதா. நாங்க கிருஷ்ணம்பள்ளியிலேருந்து வரோம். வாராகி அம்மனுக்கு மாலை போட்டிருக்கோம். நல்லது நடக்கணும்னு, நல்லது நடந்திருக்கு, அதனால வரோம். இதா வெட்டுவானம் எல்லையம்மன் கோயில் எதிரில். கொஞ்சம் எங்கிருந்து வரணும்னு கேக்குறீங்க? சென்னையில இருந்தா? சென்னையில இருந்து வேலூர் வந்து பள்ளிகொண்டா வந்து இங்க வரணும்.
கோயிலை பற்றி சொல்ல அம்மா வந்து இப்போதான் எங்களுக்கு தெரியும். தெரிஞ்சதுனால நாங்கள் அதை கேட்டு தான் இன்னைக்கு நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து எல்லாம் ஒரு 10 பேர் வந்திருக்கிறோங்க அம்மா கிட்ட. அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக நடக்கணும்னு எங்கள் ஆசை. அவ்வளோதான் சக்தி.
இந்த கோயிலுக்கு வந்து என்னென்ன பலன் நடந்துக்குது அதெல்லாம்?
கோயிலுக்கு வந்தேன். ஆனா ரொம்ப உடம்பு முடியாத வந்தேன். வந்து அம்மா கிட்ட வாக்கு நான் எதுவுமே சொல்லலை. அந்த அம்மாவே வாக்கு சொன்னாங்க. சொன்ன பின்னாடி இப்போ மாலை போட்டுன்னு போயிட்டேன். நான் எப்பவுமே வரல, இதுதான் ஃபர்ஸ்ட் வந்தேன். ஃபர்ஸ்ட் வந்ததுனால போய் உடம்பு கொஞ்சம் ஒரு ரொம்ப முடியாத இருந்தது, ஓரளவுக்கு நல்லா இருக்கிறேன்.
நான் வந்து பெங்களூர்லேருந்து வர்றேன். எனக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி 2 வருஷமா இருந்துச்சு. எத்தனையோ ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டேன். எது ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் நல்லா ஆகல. இங்கே ஆத்தாவோட கிட்ட வந்ததுக்கு ஒரு 10 நாள்ல நல்லா ஆயிடுச்சு. உடம்பெல்லாம் மச்ச மச்சா எனக்கு பார்க்கறதுக்கே முடியாது அப்படின்ச்சு. இப்போ நல்லா இருக்குது, நல்லா ஆயிட்டு. ஆத்தாவோட சக்தி தான் அது.
இந்த அம்மாண்ட வந்த பிறகு என் பையனுக்கு மாங்கல்ய பாக்கியம் கூட்டி கொடுத்தான். நல்ல மாதிரியா நல்ல வாழ்க்கையும் அதில் அமைச்சு கொடுத்துருக்குறோம்.
அந்த அம்மா வந்து சக்தி வாழ்ந்த தெய்வம். இங்க வந்து எங்க கஷ்டம்லாம் எவ்வளோ தீர்ந்துருக்குது. கஷ்டம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். இங்க வந்துதான் கொஞ்சம் கொஞ்சமா எங்க கஷ்டம்லாம் தீர்ந்துருக்குது. எவ்வளோ நாங்க அவஸ்தைப்பட்டோம், கஷ்டப்பட்டோம். இங்க வந்துதான் என் பொண்ணையே நான் காப்பாத்தி.
ஆரம்பத்தில் நாங்கள் ஓலை பிடிச்சி போட்டு அம்மா வாக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது நல்ல ஒரு சூழ்நிலையில் நல்லபடி எல்லாருக்கும் நல்ல அருள் அம்மா தந்துட்டு இருக்கா. ஆகையால் எல்லா பக்தரும் இப்போது அவங்களா விருப்பப்பட்டு எல்லா இதுவும் வந்து இங்கே அவங்களுடைய குறைகளை சொல்லி குறைகளை தீர்த்துக்கின்னு அம்மா கிட்ட நல்ல ஆசீர்வாதத்தை பெற்று வாங்கிக்கின்னு போகிறாங்க.
இன்னும் அவங்க ஏற்கனவே நமக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டு. இந்த மாதிரி அவங்க சாமி அருள்வாக்கு வந்து சொன்னதுனால கொஞ்சம் நல்லா இதுவாங்க. இன்னும் அவங்க ஏற்கனவே நமக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டு. இந்த மாதிரி அவங்க சாமி அருள்வாக்கு வந்து சொன்னதுனால கொஞ்சம் நல்லா இதுவாங்க.
அதான் தாய், தாய் தான் எங்க அம்மா. அவ இல்லாம உலகமே இல்லை, அவ இல்லாம எதுவுமே இல்லை. அவதான் எல்லாமே எங்களுக்கு. கஷ்டத்துல இருந்து தூக்கி கொடுத்ததுல இருந்து, என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்ததுல இருந்து எல்லாமே அவதான். அவ இல்லாம எதுவுமே இல்லை. அவளை பத்தி சொல்ல சொல்ல நம்மளுக்கு அழுகதான் வருமே தவிர, ஏன்னா ஆத்தா உடம்பு மனசுல உடம்புல புத்தியில எல்லாத்தையுமே ஊறி இருக்கிறாங்க. அதனால அவளை பத்தி சொன்ன வாயில வார்த்தை வரல, அழுகதான் வருது. வேற என்னத்தன்னு சொல்றேன்.
மகளோடைய பொண்ணுக்கு, என் சம்சாரோட தங்கச்சி பொண்ணுக்கு உடம்பு நல்லா ஆயிடுச்சு சார். இங்கே வந்து நல்லா இருக்குது.
அம்மா எல்லாருக்கும் வணக்கம். என்னை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் அதிர்ஷ்டம் தான் சொல்வேன். ஏன்னா அம்மாவோட அருள் உங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சில பேருக்கு வழி தெரியல, எல்லாரும் கால் பண்றீங்க. இங்க இருக்கிறவங்க வந்து நம்பர் சொல்ல மாட்டேன்றாங்க, நிறைய பேர் போன் எடுக்க மாட்டேன்றாங்கன்றதுனால நானே தான் போன் எடுக்கிறேன். உங்களுக்கான வழி தெரியலன்னா நீங்க வழி கேட்டுட்டு வரலாம். நான் எங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு அப்படின்னா ராயவேலூர்னு சொல்லுவாங்க. அந்த வேலூர்ல இருந்து வெட்டுவானம், திருப்பத்தூர் ஆம்பூர் பஸ் ஏறினீங்கன்னா வெட்டுவானம் ஸ்டாப் பண்ணுவாங்க. வெட்டுவானம் எல்லையம்மன் கோயிலுக்கு எதிர்க்க ஏரிக்கரை உள்ள வாராகியம்மன், அதிர்ஷ்ட சித்தி வாராகியம்மன் உட்காந்து அருள் புரிஞ்சிட்டு இருக்கா. எல்லாரும் வந்து பயன்பெறுங்க. ஜெய் வாராகி, அதிர்ஷ்ட சித்தி வாராகிக்கு ஜெய். ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் சொல்றேன். வெட்டுவானம் எல்லையம்மன் கோயிலுக்கு எதிர்க்க ஏரிக்கரை உள்ள வாராகியம்மன் கோவில் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம் கட்டுறதுக்கு.
என்ன மாதிரி விஷயம்னு இங்கதான் எல்லாரும் இருக்கிறாங்க, கேட்டாலே சொல்லுவாங்க. இருந்தாலும் இங்க வந்தா எனக்கு வேணும் அப்படின்றது, எனக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்றதெல்லாம் கிடையாது. வேணும் அப்படின்றதுக்கு உண்மையான விஷயங்களுக்கு இங்க பலன் உண்டு. உண்மைக்கும் நம்பிக்கைக்கும் இந்த இடத்துல எப்பவுமே எந்த எந்த நேரத்திலையும் வெற்றி உண்டு அம்மா கிட்ட.
வாராகி அப்படின்றவங்க எப்போ உங்க வாழ்க்கை உள்ள வந்தாங்க, என்ன
வாராகி அம்மன் வந்து நான் ஆரம்பத்துல இருந்தே துர்கை அம்மனை வணங்குறவ. எங்க குரு பேரு பெருமாள் சாமி ஏழுமலை, அவர்கிட்டதான் நான் முதல் முறையா அந்த அலங்காரத்தெல்லாம் கத்துக்கிட்டது. அங்கதான் துர்கை அம்மனோட இதுவே ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் வாராகி அம்மன் வந்து எனக்குள்ள வந்து வாக்கு சொல்ல ஆரம்பிச்சு.
வாராகி அப்படின்றவங்க யாருடைய அவதாரம்?
வாராகி அம்மன் அவதாரம் அப்படின்றத விட ஆதிபராசக்தி அவங்கள சிம்பன் சும்மன்ற அசுரனை அழிக்கிறதுக்காக 5 பேரை படைச்சாங்க. 7 பேர், அஞ்சாவதா வாராகி அம்மன் நிக்கிறாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா வாராகி அம்மன் அப்படின்னா ஒரு பெருமை இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆதிபராசக்தியோட முதுகெலும்புல இருந்து உருவானவங்க தான் வாராகி அம்மன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அங்கத்துல இருந்து உருவானாங்க. அதுல முதுகெலும்புல இருந்து உருவானவங்க தான் வாராகி அம்மன். முதுகெலும்பு இல்லாம நம்மளால என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரிதான்
இந்த வாராகி அம்மனை பொறுத்த வரைக்கும் எப்படி வழிபடணும்?
வாராகி அம்மன் பொறுத்த வரைக்கும் சிலை வைக்கணும், படம் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. அம்மா தாயே வாராகின்னு எந்த இடத்துல இருந்தாலும் நின்னு ஒரே ஒரு செகண்ட் நினைச்சு உண்மையா இருந்தா அவங்களுக்கு உடனே வந்து அவங்களோட கண்ணீரை துடைப்பா.
அம்மா பார்க்க வர்றவங்க எங்கெங்கெல்லாம் வர்றாங்க?
எங்க இருந்துன்னு என்னால சொல்ல முடியாது. ஒரு எல்லா இடத்துல இருந்தும் வராங்க. இங்கதான் குறிப்பிட்டு சொல்ல முடியாது, எல்லா இடத்துல இருந்தும் வராங்க.
ரொம்ப தூரத்துல இருந்து வர்றவங்க உண்டா?
வராங்க. வெளிநாட்டுல இருந்து முதல் வீடியோ கால்ல வருவாங்க. அப்புறம் பார்த்தா அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் சொல்லி அது அதாவது நடந்து முடிஞ்சதை பத்தியோ நடக்க போறதை பத்தியோ எல்லாம் இல்ல, நடந்து நிற்கும் போது சந்தோஷமா இருக்கணும். இப்ப இன்னைக்கு இந்த நேரத்துல சந்தோஷமா இருக்கணும். அந்த மாதிரி கண்ணீர் விட்டு அழற நிறைய பேருக்கு இந்த இடத்துல சந்தோஷம் கிடைச்சிருக்கு.
அம்மாவை பொறுத்த வரைக்கும் எப்படி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வந்து இவங்களை பொதுவா பார்க்க வரும்போது என்ன எடுத்துட்டு வரும்?
இவங்க பூமிக்கு சொந்தக்காரி, அதனால பூமிக்கு அடியில விளையிற பொருள் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா ரொம்ப பிடிச்ச விஷயம் வெள்ளிக்கிழங்கு, அதுக்கப்புறம் பானகம். நம்ம இல்லறத்துல கூட வைக்கலாம் பானகத்தை.
இப்ப ரொம்ப இப்ப கனவுல வந்து கேட்கறது அம்மா எனக்கு இது வேணும் அது வேணும்.
கேட்பாங்க. ஏன்னா உறவுகள் மாதிரிதான் அம்மாவும். இப்ப நம்ம ஒருத்தரை பார்க்கும் போது, பார்க்க போற வீட்டுக்குனாக்கா குழந்தைங்களாம் நம்ம கையில என்ன இருக்குன்னு பார்க்கும், என்ன இருக்குன்னு பார்க்கும், ஒரு ஆனந்தமா ஓடி வந்து அதை வாங்கிக்கும். அதே மாதிரிதான் அம்மாவும். அம்மா வந்து அதனோட எடுத்து கொண்டு வந்து படைக்கும் போது ஆனந்தமா எடுத்துப்பாங்க. ஆனா ஒரு விஷயம், அவங்க படைச்சு அவங்க எடுக்கிறாங்கன்னா அவங்களோட கர்மாக்கள் சரியாக தானே தவிர அம்மாக்காக கிடையாது. அவங்க கொண்டு வர ஒவ்வொரு பொருளும் அம்மா அவங்களோட கர்மாவை சரி பண்ணதான் அம்மா அந்த பொருளை எடுத்துக்கிறாங்க.
அம்மாவுக்கு பொதுவா என்ன பிடிக்கும்?
அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கிறது நான் தான் சொன்னேங்களே, வெள்ளிக்கிழங்கு.
சில பேர் சேலை எடுத்துட்டு வருவாங்க.
அதெல்லாம் பொதுவான விஷயங்கள். சேலை, வளையல், மஞ்சள், குங்குமம், அதெல்லாம் பொதுவான விஷயங்கள்.
அசைவம் படைக்கலாம்.
ஏன் படிக்காத? ஆரம்ப காலத்துல இருந்தே அம்மா அசைவத்துலதான் இருந்தாங்களே. ஒரு ரொம்ப ஆக்ரோஷமா ஆயிட்டாங்கன்னா அசைவத்தை எடுத்துப்பாங்க. அதாவது சூரசம்ஹாரம் பண்றாங்கன்னாக்கா அசுரனை அழிக்கிறாங்கன்னா அதே மாதிரி இந்த இடத்துல சில பேரோட விரோதிகளை அழிக்கும் போது சில பேரோட இந்த செய்வினை, பில்லி, சூனியம் இதுல எல்லாம் மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டு வந்து அழும்போது அவங்களையும் அந்த மாதிரிதான் அவங்கள சரி பண்ண ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அந்த வாய்ப்பை அவங்க பயன்படுத்திக்கலன்னாக்கா பண்ணுவாங்க, பண்ணிட்டு சாப்பிடுவாங்க.
பில்லி சூனியம் சம்பந்தப்பட்டவங்க அம்மா பார்க்க வரும்போது எவ்வளவு நாள்ல கிளியர் ஆகுது, எத்தனை நாள்?
அது எவ்வளவு நாளுன்றதை விட அவங்க கொண்டு வர நம்பிக்கை, அதாவது அவங்க வந்துருவாங்க, கேட்டுருவாங்க. ஒரு சின்ன விஷயம், நான் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க, அந்த மருத்துவமனைக்கு போயிட்டு நான் பெரிய டாக்டரை பார்த்துட்டேன், பெரிய ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டேன், ஆனா எனக்கு இன்னும் நல்லாவே ஆகல அப்படின்னா அவங்க கொடுத்த மருந்தை சாப்பிட்டா தானே அவங்க நல்லாகும். அவங்க வாங்கிட்டு வந்த மருந்தை வச்சுட்டு நான் பெரிய டாக்டரை பார்த்தேன், பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், எனக்கு நல்லா ஆகல அப்படின்னா எப்படி? அதே மாதிரிதான் இங்க வரவங்க கிட்ட நாங்க சொல்றதை வந்து சரியான முறையில அவங்க பயன்படுத்தினா உடனே பலன் கிடைக்கும். அது பொறுத்துதான் பலன்.
இப்போ பெரிய அதிகாரி எல்லாம் அம்மா பார்க்க வருவாங்க. பார்க்க வரும்போது உடனே விட்டுருவாங்களா அம்மா, இல்லை வெயிட் பண்ணுவாங்களா?
ஏழை பணக்காரன்றதுக்கே இங்க இடம் கிடையாது. உண்மை, நம்பிக்கை, நியாயம் அது யார்கிட்ட இருந்தாலும் சரி, அது இங்க.